நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமாக தேன் எடுக்கிற வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்துக்குள்ள நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்கே தேன் கூடு இருந்தாலும் பணம்லாம் வாங்க மாட்டோம். நாங்களே பூச்சியை பிடிச்சிட்டு நாங்களே தேன் எடுத்துக்குவோம். இல்லை தோட்டத்துக்கு அதேமாதிரி தேன் எங்களுக்கே வேணும்ப்பா எடுத்து மட்டும் கொடுங்கன்னா கூட்டுக்கு ஆயிரம் ரூபா வாங்குவாங்க. ஒரு தேன் கூடு இருந்தால் ஆயிரம் ரூபா பணம் வாங்கிட்டு எவ்வளோ தேன் இருந்தாலும் எடுத்து கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஒரு நாளைக்கு வந்து மினிமம் ஒரு ஆறு ஏழு கூடு எடுக்கிறாங்க. எந்தெந்த ட்ரெஸ் எங்களுக்கு பாதுகாப்பு ட்ரெஸ் போட்டாலுமே பூச்சி எங்களை கடிக்க தான் செய்யும். ரெண்டாவது புகை இல்லைன்னா மழை பெஞ்சதுன்னா பூச்சிட்டு நாங்கள் கடி வாங்கி தான் எடுக்கணுங்க. பூச்சி கடிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு நாள் வீக்கமாக இருக்கும். அப்புறம் அதுவே நம்மளுக்கு பழக்கமாயிருங்க. அந்த தேன் பூச்சி இல்லைன்னா மகரந்த சேர்க்கை இல்லை, விவசாயமே இல்லைங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு பொடியை போட்டு பூச்சியை கொண்டுறாங்க. தேன் பூச்சி இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயமே மகரந்த சேர்க்கை ஆகுதுங்க. தேன் வந்து இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். பேச்சு வராத குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் கொடுத்தா ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம இதில் வந்து லேரு தான், ரொம்ப கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுப்போங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். மலந்தேன் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தேன், ஏப்ரல் மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா நாவல் பூ தேன் இருக்குது, பாலைப்பூ தேன், முருங்கைப்பூ தேன் இருக்குது, புளியம்பூ தேன் இருக்குது. புளியம்பூவில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அப்புறம் எள்ளுப்பூ தேன் இருக்குது. இந்த தேன்லாம் நம்மள்ட்ட வெரைட்டி இருக்குது. நிறைய ஃப்ளவருக்கு கிடைக்கும், வாங்கிக்கலாம். கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபா வருதுங்க. லிட்டரா வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. இல்லை அணி கோம்பா வேணும்னா உங்களுக்கு வந்து தென்னை மட்டையோட வேணும்னாலும் கட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம ஊரில் மலந்தேன் ஈரோடு மாவட்டத்தில் எல்லாத்தையும் கிடைக்குது. பில்டிங்லேயுமே இருக்கும். ஒவ்வொரு இது ச ரோட்லலாம் நம்ம பார்த்தீங்கன்னா பில்டிங்கில் இருக்கும். ஆனால் தேன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. பூ இருக்கிற சீசனை பொறுத்து இருக்கும் தேன்.